பள்ளி கல்லூரிகளில் பறை இசை கற்றுக் கொடுப்பதற்காக தமிழக அரசு ஆசிரியர்கள் நியமிக்கும் பொழுது மரபு வலையில் கற்றுக்கொண்ட ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்று பறைசை இசை ஆசான் வேல்முருகன் பேட்டியளித்திருக்கிறார் மத்திய அரசு பறைசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவித்திருக்கிறது இந்த நிலையில் சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள ஏ எம் ஜெயின் கல்லூரியில் மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்த பறைசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது இதில் பங்கேற்ற பறை இசை கலைஞர் வேலு ஆசான் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்பொழுது அவர் கூறியதாவது பற இசை கலைஞர் வேலு ஆசானுக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்தது அதனை தொடர்ந்து மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு நன்றி தெரிவித்த பறை இசை ஆசான் வேலு இந்த பத்மஸ்ரீ விருதானது பறை கலைஞர்கள் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன் என்று வேலு ஆசான் தெரிவித்தார் இந்த பறை இசைக்கு ஒரு விடுதலை கிடைத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார் மக்கள் வெஸ்டர்ன் கலாச்சாரத்திற்கு தேடி செல்லும் பொழுது பறைசியின் தேவை என்ன என்ற கேள்விக்கு வெஸ்டர்ன் கர்நாடிக் எதுவாக இருந்தாலும் பறைசிக்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது என்றும் தெரிவித்தார் மேலும் தற்பொழுது படித்தவர்கள் மற்றும் மாணவர்கள் இதனை தேடி வருகிறார்கள் கையில் எடுக்கிறார்கள் என்றும் இதனால் வளர்ந்து வருகிறது என்றும் வேலு ஆசான் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது மேலை நாடுகளில் தற்பொழுது பறையை அதிக பயன்படுத்துகிறார்கள் நானும் அதிக வெளிநாடுகளுக்கு சென்று இருக்கிறேன் என்று வேலு ஆசான் தெரிவிப்பு கேரளாவில் இசை கலைஞர்களுக்கு போட்டி வைக்கிறார்கள் என்றும் நமது மாநிலத்திலும் போட்டிகளை வைக்க வேண்டும் என்றும் இதனால் கலைஞர்கள் அதிக அளவு வளர்ந்து வருவார்கள் என்றும் வேலு ஆசான் தெரிவிப்பு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டுமே இந்த இசை பரப்பப்படுகிறதா என்ற கேள்விக்கு இது பற்றி மக்களுக்கு தெரியாது என்றும் இதில் செய்தி சொல்லும் வரை மருத்துவம் பறை உள்ளிட்ட பறை இசைகள் அதிகளவு இருக்கிறது என்றும் இவ்வளவு இருக்கின்று இதில் மக்களுக்கு தெரியாது என்றும் அதை தற்பொழுதுதான் தெரிய வந்து கொண்டிருக்கிறது என்றும் வேலு ஆசான் தெரிவிப்பு மேலும் படிப்பு இருந்தால் இந்த கலையை மேலும் வளர்க்கலாம் என்றும் இந்த கருவி இழிவான கருவி கிடையாது என்றும் அதனை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் என்றும் வேலு ஆசான் தெரிவிப்பு தமிழக அரசு முறையான பறை ஆசான்களை போட வேண்டும் அதன் மூலம் இந்த பறை இசையை கற்றுக்கொண்டு பரப்ப முடியும் என்றும் தற்பொழுது உள்ள அரசு இந்த கலைக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் என்றும் வேலு ஆசான் தெரிவிப்பு பர இசைக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பள்ளி கல்லூரிகளில் பர இசைக்கு ஆசிரியர்களை நியமிக்கும் பொழுது மரபு வழியில் கற்றுக்கொண்ட ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்றும் மரபு கலையும் காப்பாற்றப்படும் கலைஞர்களும் முன்னேறுவார்கள் என்றும் தெரிவித்தார் அனைவருக்கு வணக்கம் என் பேர் முழு பெண்முருகன் மக்களால் வச்ச பேர் வந்து வேல அரசாண் வந்து இப்ப அரசால் மத்திய அரசு மாநில அரசு வழங்கியது இந்த விருது வந்து மிகப்பெரிய விருது இந்த விருது வந்து கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி அதே மாதிரி இந்த விருது கிடைச்சது வந்து எனக்கு மட்டும் இல்லை இந்த பறக்கான ஒரு விடுதலை பறைக்கு விருதலை கிடைச்சிருச்சா தான் அப்படி நினைக்கணும் அதாவது வந்து இந்த கலையை காப்பாற்றி ஒரு அனைவருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறேன் ஏன்னா அவள் இல்லாமல் நான் இல்லை அவங்க வழியில் தான் நான் என்னுடைய முன்னோர்கள்லாம் வாய்ச்சிருக்காங்க அவங்களாம் வாங்கலை எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அது மரபு கலையை காப்பாற்றி வரும் அனைவருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி இந்த மரபுக்கலையில் இந்த பறையை வந்து உலக நாடுகளில் கொண்டு உயிர் கொடுத்து விழார்கள் அந்த தமிழர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்து சொல்கிறேன் பத்மஸ்ரீ விருது வந்து இது என்ன எவ்வளோ கோரி கொடுத்தாலும் கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய கிடையக்கூடிய கலையாது அவ்வளோ பெரிய விருது ஏன்னா கிடைச்சிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி என்னை கொண்டு போனதே இந்த பறைதான் தான் பறைத்த என்ன கை கைமாறு மாறி செய்ய இல்லை

இது வரைக்கும் வந்து மார்கழி திருவிழாறு புறம் நடந்துச்சு அப்போ பார் ரஞ்சிட்டு நீல பண்பாட்டு மேற்கு வந்து மார்கழி மச்சரிசை நேர்த்தி அப்போ வந்து எனக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்போ என்ன அப்படி நேரிச்சு பயிற்சி இருக்கும்போது ஒரு எனக்கு ஒரு தோலி சோழ அடி ஒரு அடியை அடித்தேன் ஒரே அடி தான் அதில் மூணு அடி வருது ஒரு ஒரே பீட்டில் மூணு விதம் கர்நாட்டிக்கு வெஸ்ட் அண்ட் அது அதுபோல் அப்போ யார் நடிச்சுக்காங்க எனக்கு தெரியல

இப்படி வண்டி போய்க்கிட்டு இருக்கும்போது கூட வந்து உருவாக்கி அதே மாதிரி இந்த பறை வந்து ஆதி ஆதி க கலை ஆதிப்பறை ஆதியில் உருவானது மனிதர்கள் வாய்ப்பு முன்னாடி பேசப்பட்ட கருவி இந்த கருவிகளையும் எல்லாம் வாசிக்க முடியும் வெஸ்டர் வாசிக்கலாம் கர்நாட்டிக்கு வாசிக்கலாம் போக்குவாசிக்க போக்கு இப்போ கர்நாட்டிக்கம் வாசிக்கலாம் வெஸ்டன் வாசிக்கலாம் இப்போ வந்து உங்களுக்கு கர்நாடகத்தை வாசிக்க முடியாத வந்து இதில் வெஸ்டர் வாசிக்கலாம் அப்போ நம்ம வந்து கலையை வந்து நம்ம கொண்டு போகிற வழி வேறு அப்படி கொண்டு போனால்தான் இந்த கலையை வந்து மேல கொண்டு இல்லை இருக்கு படித்தவர்கள் கையில் எடுக்கிறார்கள் வந்து வந்து வளர்ந்து வர வாய்ப்புகள் இருக்கு இடம் கர்நாட்டி வாசிக்கலாம் வெஸ்டர்ன் வாசிக்கலாம் போக்குலாம் மேல நாடுகளதான் இப்பதான் பயங்கர மேல நாடுகள் தான் வந்து நிறைய பயன்படுத்துறார்கள் தான் வந்து இப்ப நான் வந்து போயிருக்கேன் சைனா போயிருக்கேன் துபாய் போயிருக்கேன் இலங்கை போயிருக்கேன் மலேசியா சிங்கப்பூர் அதே மாதிரி அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கேன் அமெரிக்காவில் கூட எல்லா ஒரு பெரிய நிகழ்வு நடக்குது எல்லா அமெரிக்கா மட்டும் கிடையாது உலக நாடுகளில் உள்ள தமிழர்கள்லாம் வந்து பறையில் எடுத்து வாசிக்கிறார்கள் ஆடி பாடி கொண்டாடுறார்கள் சந்தோஷமாக இருக்குது தமிழர்கள் நாட்டில் இல்லை அவங்க வந்து கொண்டாடுறாங்க அவர் ரொம்ப சந்தோஷமாக நான் போய்க்குல மில்ல போயிருக்கேன் அப்போ அந்த அடித்து வந்து ஆடும்போது வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது பறையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்போ பறையில் எல்லையே சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணோம் அப்ப அதை அடிக்கடிக்கு வந்து கலை போன்ற ஒரு வாழ்வாதாரம் அப்படி பட்சத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கலையை மட்டுமே வந்து வாழ்வாதாரத்திற்கு பயன்படுத்தி நிறைய கலைஞர்கள் அப்படின்ற இப்ப பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல நம்ம தமிழரோட கலை வந்து கொஞ்சம் தாழ்த்தியும் அதாவது கம்மியாகவும் மற்ற மாநிலத்தோட இசைகள் வந்து அதிகப்படியாகவும் இருக்கு இதனால வந்து நிறைய கலைஞர்கள் பண்றாங்க அதை பத்தி உங்களோட கருத்து அதாவது இப்ப செண்டை மேளம் அதான் சொல்றீங்க அதானா இப்ப செண்டை மேளத்தை வந்து வாசிக்கிறார்கள் வாசிக்கிறாங்கன்னா வந்து சொல்ற அப்படின்னு சொல்கிறேனே வந்து இப்ப கேரளாவை காட்டிலும் வந்து அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு கிளாடி போயிட்டோம் நம்ம தமிழ்நாடு ஏன்னா அவர்கள் வந்து அந்த அரசு வந்து கலையை வளர்க்குறதுக்கு போட்டி வைக்கிறது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து போட்டி வைக்கிது அந்த போட்டியில் ஜெயிச்சு ஒன்றவ பெரிய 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 இருக்கிற எல்லாம் வந்திருக்காங்க அப்போ அந்த கலையை சாமி கூட ஒரு ஜதிக்கு தான் ஆடுறாங்க இங்கே விட்டுட்டார்கள் இந்த கலையை வந்து இன்னும்னா தமிழக அரசியில் வந்து போட்டி வச்சோம்னா போட்டி வச்சதுனா கலையை வளர்க்குறது கலை திறமையை வளர்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அது ஒன்று இன்னொன்று வந்து அதனால தான் அப்போ அவங்க வந்து முறைப்படுத்தி வந்து முயற்சி பண்ணும்போதே வந்து எல்லாம் ஒரு உடையை மாற்றி உடலே வந்து வாசிக்கும் போது உடல் வாசிக்கும் போதே ஒரு நல்லா பயன்படுத்தி அவர் வாசிக்கிறார்கள் நம்ம மக்கள் வந்து நம்ம தயிர் வந்து நல்ல வந்து கையில் எடுத்து அதுக்கேற்ற நம்ம மாறணும் மாறினா தான் இதை ஜெயிக்க முடியும் அந்த மாதிரி இருக்கு ஒரு சமூகத்திற்கான இசை மாதிரி சமூகத்துக்கு என்னையா மனிதன் வந்து மனிதனும் மிருகமும் மிருகமும் சமுதாயம் பார்த்து கரிக்கிறது மிருகம் இல்ல அந்த இசை அந்த மாதிரி மக்கள் பார்வையில இருக்கு இப்ப நீங்க ஒரு கடை துறப்போலாவா இருக்கலாம் இல்ல ஒரு கல்யாண வீடா இருக்கலாம் அப்படிப்பட்ட இடங்கள்ல இந்த இசை வந்து ஒதுக்கப்படுது ஆமா அதுக்காக கேக்குறேன் அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களிடம் மட்டுமே இது இருக்கா இல்ல அப்படிதான் அது பாக்கப்படுதா அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து இந்த பறையுடைய விஷயம் தெரியாது மக்களுக்கு இது வந்து பரிமாற்றப்பறை செய்திப்பறை ஒவ்வொரு சடங்கு ஒழிவாருக்கு வாசிக்கூடிய கருவி வந்து அதான் அது வைத்தியப்பறை செய்து சொல்லுபறை வரை காப்பாற்று வரை மஞ்சள் பறை பறை ஒரு விஷயங்கள் மக்கள் தெரியாது இல்லை இப்போதாலும் தெரிஞ்சது நான் எனக்கே வந்து என் வீட்டிலேயே மதிக்கலையே ஐயா இந்த கலையை பற்றி என்னால் தெரியாது இப்போ விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அறிகிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமும் பண்ணலாம் சந்தோஷப்படுத்தவும் பண்ணலாம் அவ்வளோ பெரிய கருவ சாதிக்கும் மதத்துக்கு எந்த கரு சம்பந்தமே கிடையாது என்றது ஒரு பொதுவான இசை விருது அறிவிச்சம் அறிவிச்சாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வந்து போன் பண்ணாங்க அப்புறம் கேட்கும்போது அவங்க இங்கிலீஷ் இந்தியன் பேசுனாங்க எனக்கு வந்து தமிழ் மட்டும் தான் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ற பட்சத்துல கலைஞர்களுக்கு மொழிகள்ன்றது எவ்வளவு முக்கியத்துவ தேவ தேவைப்படுது அதாவது இப்போ உங்களுக்கு ரீசென்ட்டா போறது இந்த நூல் கொள்கை அந்த மாதிரி போறாங்க அந்த பட்சத்துல இப்ப வளரும் கலைஞர்களுக்கு வந்து எந்த மாதிரி மொழியை இது பண்ணுவாங்க அதாவது முதல்ல வந்து படிப்பு கொஞ்சம் வேணும் முக்கியம் படிப்பு இல்லாதனா அந்த கலையை வந்து புரிஞ்சுக்கூடாது இன்னும் வளர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஏன்னா வந்து கலையுடைய வந்து தான் வந்து கலையை வந்து நம்ம பாரம்பரியமான ஒரு இறப்பு விஷயமும் ஒரு அடி அடியடி சொல்றார்கள் அடுத்து காப்பாற்று நானும் பிரி பட்டம் தானே அப்ப இந்த விஷயம் வந்து கர்நாட்டிக்கு பெருசா பேசுறாங்க அது வந்து அவ்வளவு உயர்த்தி கம்மியா பேசுறாங்க அதெல்லாம் கிடையாது வாசிக்கலாம் இதுல வாதிச்ச வாதிச்ச பிறகு வந்து கமலான் சார்ட்டு முன்னாடி கூட வந்து நான் வந்து கண்டம் மாறி இருக்கேன் கண்டம்னா படம் அடிச்சுட்டு ஆகக்கூடிய கருவி இது வந்து என்ன சொல்றது ஒரு இனிவா தான் வந்து மக்கள் வந்து ஒதுக்கி இது வந்து இழிவான கருவி கிடையாது இப்ப மக்கள் புரிஞ்சுக்கிட்டார்கள் கல்லூரியிலிருந்து இருந்து பள்ளியிலிருந்து கல்லூரி முடிய வந்து மாணவர்கள் பயணித்து வர்றார்கள் இந்த கலையை வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு அவன் வளருது நான் வந்து சாதியெல்லாம் கிடையாது எனக்கு வந்து மதம் சாதி கிடையாது மொழி தமிழக அரசு அது அவங்க நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா பரீட்சையை வந்து முன்னெடுத்துறாங்க கலை நிகழ்ச்சி நிறைய நிகழ்ச்சி அது முக்கியத்துவம் கொடுக்குறதுல இந்த பரீட்சையை ஒரு விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா பொருளாதாரத்தை வந்து எந்த ஒரு முன்னெடுப்பு இடத்துல இந்த மாதிரி சொல்லுவாங்க முரணாலே அந்த விஷயம் வந்து ஏன்னா இப்போ வந்து அத சொல்ல வந்து இப்போ எல்லா நிகழ்வுகளையும் பறையில்லாமல் கிடையாது எந்த திரைப்படம் இருந்தாலும் சரி எந்த நிகழ்வு வந்து பறையில்லாமல் கிடையாது ஐயா வந்து சில வேற வெளி மாநிலத்தோடைய கருத்துக்கிட்டு வரதில்லை அது போய் கடை அதுக்காக விளக்கம் ஒன்னே இன்னொரு விஷயம் வந்து தமிழக அரசு வந்து ஒரு இப்போ ஆசிரியர் போட்டிருக்காங்க ஆசிரியர் போடுறது வந்து முறையான ஆசிரியரை வந்து போடுற போடணும் போட்டாச்சுன்னா அந்த வந்து கலையை வந்து கத்துக்கிறாங்க கத்துக்கிட்ட பிறகு பலருக்கு வாய்ப்புகள் இருக்கு அவங்க கலையை வந்தால் அவங்களும் மாற்றிக்கிற முன்னெடுக்கலை பாதி இருக்கு அப்ப இப்போ தமிழக அரசு எடுத்துக்கூடிய இந்த முன்னெடுப்பு வந்து திருப்தி தான் சொல்றீங்களா ரொம்ப இதுவா இருக்குன்னு சொல்லிங்களா இன்னும் கொஞ்சம் முன்னெடுப்பு வந்து இன்னும் இணக்கம் நினைக்கிறீங்களா ம் தமிழரசு வந்து குறை சொல்லையே நான் வந்து அதாவது வந்து முன்னாடி வந்து அதை இப்பதான் வந்து இந்த அஞ்சுதான் வந்து கலையை வந்து மரபு கலையில வந்து உயிரோடு கொண்டு வராங்க அதுக்கு முன்னாடி வந்து ஆட்சியில் கலையா இருக்கு இப்ப வந்து எந்த நிகழும் வந்து பற இருக்கு இல்லாத நிகழ்ச்சி கிடையாது பம்பை மலை வந்தும் சரி உடுக்காத சரி பொங்கல் பண்றது சரி நயாளும்கரகம் மொயல் கரு எல்லாமே கிரிவா கிடையாது வந்து இந்த மாதிரி வளர்ந்ததுக்கு அஹ் இந்த செண்டை மலை வர்ற காரணம் வந்து அவங்க முறைப்படி படிச்சுட்டார்கள் முறைப்படி படித்து வந்திருக்காங்க முறைப்படி படிக்காதார்கள் சடங்கு வழிபாடுகளே வந்த கலைஞர்கள் வந்து அவங்களுக்கு வந்து உள்ள வந்த படிப்பு வரைமே வந்து போட்டோம்னா கலையை வந்து இப்போ இது ஒரு இசை வந்து தக்கத்தையும் தக்கத்துல சொல்கிறாங்க அதை நான் படிக்கல கேள்வி வந்து அடிச்சிட்டேன் எல்லாருமே கேள்வி வானத்தை அடிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது இது கடற்கொழி வாழ்வுடன் அடிக்கிறாங்க இப்போ இப்போ வாழ்வாதாரம் முன்னேற வாழ்வாதாரம் பற இசை வந்து மென்மாலும் வளர்ப்போம் அரசு சார்பில் என்ன மாதிரி முன்னெடுக்கணும் எடுக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க ஆமாம் அதாவது வந்து அதான் இப்போ வந்து இப்போ வந்து கல்லூரி பள்ளி கல்லூரியில் வந்து ஆசிரியர் போடுற போ போடுறாங்க ஒரு அங்க சரியான கலைஞர் மரபு கலைஞர்களை போட்டாச்சுன்னா அந்த மரபு கலை வளரக்கு வாய்ப்பு இருக்கு மரபு கலைஞர்கள் கேட்டதுக்கான வழி இருக்கு ரெண்டாவது வந்து அவங்களுக்கு சில பேர் அடிக்க தெரியும் வாசிக்கிட்டு தெரியும் சொல்லித்தான் தெரியாது அந்த மாதிரி கலைஞர்களுக்கு எங்கிற மாதிரி கலைஞர்களை வச்சு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து கூட்டாச்சுன்னா மரபு கலை காப்பாற்றப்படும் கலைஞர்கள் வந்து வந்து பைப்பர் போடுறதுக்கு வந்து அதை எதிர்ப்பு ரெண்டாவது வந்து என்னுடைய கலைஞர்கள் மாற்று ஏற்பாடு பண்ணணும் மாற்று ஏற்பாடு பண்ணணும்னா தொழிலே வந்து டைட் வச்ச மாதிரி பண்ணலாம் அதுக்கு நான் வந்து தொண்ணூறு ஓகே நூறு ஆகல அதனால நான் பேசுறேன் ஏன்னா அந்த மாற்று ஏற்பாடு பண்ணியாச்சுன்னா அந்த தோல்ல வந்து டைட்டு வச்சுட்டு அடிச்சிடலாம் காய்சக்கு நேரம் இல்லாவது பைப்பிற உள்ள வந்தாலும்